Welcome to Quiz Master Tamil. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? முந்தைய வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கரெக்டான பதில் சொன்ன நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் எது? விடை டாட்ரிக் அமிலம், ஆக்சலிக் அமிலம். நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? விடை நகராட்சி ஆணையர். வரலாற்றின் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியவர்? விடை மார்ட்டின் லூதர் கிங். அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை எனும் புத்தகத்தை எழுதியவர் யார்? விடை சசி தரூர். ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? விடை குதிரை. கீழ்கண்டவற்றுள் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? விடை பஞ்சாப் மற்றும் ஹரியானா. எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? விடை 2004. மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஸ் ஆகும். டிசம்பர் 10 ஆகும். உழவர் கடன் அட்டை KCC 1998இல் யாரால் தொடங்கப்பட்டது?
விடை மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி. எந்த தொழில் கொள்கையானது இந்தியாவின் MRTP 1969 சட்டத்தை ஒழித்தது? விடை 1991ஆம் ஆண்டின் தொழில் கொள்கை. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டுத் தொகை? விடை 10 லட்சம் ரூபாய். அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? விடை சித்தரஞ்சன் தாஸ். தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாகிப் 1926, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1936 ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? விடை இரட்டைமலை சீனிவாசன். அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதை கூறுகிறார்? விடை பொய்யா விளக்கு. ஒருவர் 12,000ஐ 5 வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக எவ்வளவு பெறுவார்? இந்த கேள்விக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்க மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.